பேபி கட்டுறதுங்க. இது பாத்தீங்கன்னா வெறும் பத்து ரூபா தாங்க.
வார வாரம்
மாடல் மாறிக்கிட்டே தாங்க இருக்கா
வெறும் பத்து
அடுக்கடுக்கும்.
வந்துரும். இது பாத்தீங்கன்னா பட்டு டைப்ல உங்களுக்கு ஃபுல் ஒர்க் வந்து சாய் ரூபாய் ரெடிமேடுக்கு மறக்காம செட்டா வந்துரும்.
ஆமாங்க, நம்ம கீழே லெகின் வாங்க
இது ரேட் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி எண்பது தாங்க.
வெறும் நூற்றி ஐம்பது ரூபா தான்.
ராயல் ரேட் பாத்தீங்கன்னா இது ஜீரோ சைஸ்ல இருந்து இருக்குங்க. நம்ம கிட்ட ஜீரோ சைஸ்ல இருந்து இருபட்டு முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு எல்லா சைஸும் இருக்குது. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஃபேன்சி கவுன் ஃபுல்லுமே இருக்குதுங்க. ஃபேன்சி கவுன்ல இது பாத்தீங்கன்னா ஒன் சைடு சால் வந்த கவுனு பாத்தீங்கன்னா எத்தனை லேயர் வருதுன்னு பாருங்க.
லேயர் லேயராக வருது எல்லாமே.
லேயர் லேயரா வருங்க. உங்களுக்கு அஞ்சு ஆறு லேயர் இதுலயே கொடுத்துருவாங்க.
கிடையாதுங்க.
ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தாங்க. மினிமம் பர்ச்சேஸ் பாத்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாங்க.
ஒன்லி ஒன்லி.
நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க, எங்க கிட்டே வா.
அக்கா வணக்கங்க்கா.
வணக்கங்க. நம்ம கடை பார்த்தீங்கன்னா சாய் ரூபா ரெடிமேடு. நம்ம கடைக்கு வாங்க, உள்ளுக்குள்ள நம்ம போலாம். நம்ம கடை பாத்தீங்கன்னா புதுசா நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். உங்களுக்கு நிறைய கலெக்ஷன், புது புது கலெக்ஷன் நிறைய வந்திருக்குதுங்க.
வணக்கம்க்கா.
வணக்கங்க.
கடையோட பேர்?
நம்ம கடையோட பேர் பாத்தீங்கன்னா சாய் ரூபா ரெடிமேட். நம்ம கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு ஈஸ்வரன் கோயில் கிட்ட ராஜா ஹாஸ்பிட்டல் இருக்குங்க. அங்க ஒரு கடை இருக்குங்க. காமராஜர் வீதியிலேயே நம்ம கிட்ட சாய் ரூபா ரெடிமேட் ஒரு கடை இருக்குங்க.
அக்கா நம்ம கடையோட டைமிங்க்கா?
நம்ம கிட்ட டைமிங்லாம் கிடையாதுங்க. நீங்க முன்னாடி வர்றதுக்கு முன்னாடியே கால் பண்ணிருந்துங்க.
கடையில் என்னென்னக்கா பண்ணி கொடுக்குறீங்க?
நம்ம கடையில பாத்தீங்கன்னா kids wear ஃபுல்லுமே இருக்குங்க. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் பிறந்த குழந்தையில இருந்து இருபது வயசு வரைக்கும் ரெண்டு பேத்துக்குமே இருக்குங்க.
அக்கா வீடியோக்களை போய் பார்க்கலாமா? வேணா கலெக்ஷன் என்னக்கா பார்க்க போகிறோம்?
ஆ பாடலாங்க, பாக்கலாங்க. பான் பேபி கட்டுறதுங்க. இது பாத்தீங்கன்னா வெறும் பத்து ரூபா தாங்க.
வெறும் பத்து ரூபா தான்.
வெறும் பத்து ரூபா தாங்க. நம்ம கிட்ட சாய் ரூபாய் ரெடிமேடுக்கு வந்தீங்கன்னா எல்லாமே சீப் அண்ட் பெஸ்டா எடுத்துக்கலாம். இது பாத்தீங்கன்னா பான் பேபிட்டும் நிக்கரோட செட்டாவே வந்துருங்க. வெறும் இருபது ரூபா தாங்க நம்ம சாய் ரூபாய் ரெடிமேட்ல. சாய் ஆமா ஆமாங்க, வெறும் இருபது ரூபா தாங்க.
வெறும் இருபது ரூபா தான்.
நீங்க ஸ்கிரீன்ல தெரியாத நம்பர் கால் பண்ணுங்க. ஈரோடு கோட்டை ஈஸ்வரன் கோயில்கிட்ட வந்துட்டு கால் பண்ணிருந்தீங்கன்னா நாங்களே வந்து கடை கூட்டிட்டு போயிருவோங்க.
வந்து கூட்டிகிட்டு போயிருவீங்க.
வந்தே கூட்டிட்டு போயிருவாங்க. வந்துருங்க. பட்டனோட வரும் இது. இது ரேட் பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தஞ்சு ரூபாங்க.
வெறும் இருபத்தஞ்சி ரூபா தான்.
வெறும் இருபத்தஞ்சு ரூபா. பாத்தீங்கன்னா பதினாறு பதினெட்டு ஒரு வயசு ரெண்டு வயசு பொண்ணுங்க போடுற வெறும் முப்பது ரூபா தாங்க.
வெறும் முப்பது ரூபா தான்.
வெறும் முப்பது ரூபா. அது பாத்தீங்கன்னா ஸ்டோன்ஸ் வச்சு உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் எல்லாமே வந்துருங்க.
டிசைன்லாம் புதுசு புதுசாக வச்சுருக்கீங்களே.
ஆமாங்க. இது பாத்தீங்கன்னா இது வெஸ்டர்ன் கிளாத் மாதிரி உங்களுக்கு வந்துருங்க. எல்லாமே முப்பது ரூபா தாங்க நம்ம கிட்ட.
வெறும் முப்பது ரூபா தான். அக்கா கலெக்ஷன் மாறுமா? இல்லை கலெக்ஷன் மாறுமா இல்லை எப்பயுமே ஒரே கலர் தானே?
நேர்ல வந்தீங்கன்னா நிறைய பார்த்து எடுத்துக்கலாங்க. வார வாரம் மாடல் மாறிக்கிட்டே தாங்க இருக்கும்.
வார வாரம் மாறும் கடையில் கலெக்ஷன்.
வே வார வாரம் மாடல் மாறிட்டே தான் இருக்கும். நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா கலெக்ஷன் வந்துகிட்டே தாங்க இருக்கும்.
இன்றைக்கி பார்க்குற கலெக்ஷன் நாளைக்கு கிடையாது.
ஆஹா, நாளைக்கு கிடையாது. இது பாத்தீங்கன்னா ஒரு வயசு ரெண்டு வயசு போடுறது வெஸ்டர்ன் கிளாத்ல அது வந்துடும். நியூ மாடலுங்க. இது ரேட் நியூ மாடலுங்க.
நியூ மாடலு
வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா தாங்க.
வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா தான்.
வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா. பாத்தீங்கன்னா ஸ்டோன்ஸ் ஒர்க்கு எல்லாமே வந்துருங்க உங்களுக்கு. ஃப்ளவர் போட்ட மாதிரி சூப்பரா இருக்கும். நல்லா கீழே பாத்தீங்கன்னா ஃப்ரில் வந்த மாதிரி இருக்குங்க.
இது பாத்தீங்கன்னா பட்டு மாதிரியாவே வந்துடும் உங்களுக்கு, பட்டு டைப் லைன்.
பட்டு டைப்பு
இதுவும் பாத்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா தாங்க.
வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா தான்.
வீடியோல காட்டுறதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா கூட இது நாங்க கொரியர் போட்டு விட்டுருவோங்க.
கொரியர் போட்டு விட்ருவீங்க. ஆன்லைன்லாம்
ஆ ஆன்லைன் இது இருக்குங்க. உங்களுக்கு கொரியர் வேணா கொரியர் போட்டுக்கலாம். லாரி ஆஃபீஸ் புக்கிங்னாலும் லாரி ஆஃபீஸ் புக்கிங் பண்ணிக்கலாம். நீ ஹாய்னு போட்டு உங்களுக்கு விசிட்டிங் கார்டு அமுச்சு விட்டீங்கன்னா, கடை விசிட்டிங் கார்டு அமுச்சு விட்டீங்கன்னா நாங்கள் ஃபோட்டோஸ் எல்லாமே சென்ட் பண்ணிடுவோங்க. அதில் இருக்கிற நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு வயசு மூணு வயசெல்லாம் போடலாங்க.
எடுத்துக்கலாம்.
நெட்டு மாடல்லாம் உங்களுக்கு அடுக்கடுக்காக வந்துடும். இது பார்த்தீங்கன்னா பட்டு டைப்ல உங்களுக்கு ஃபுல் ஒர்க் வந்து கீழே எம்ப்ராய்டிங்லாம் வந்து வந்திருக்கு.
டிசைன்லாம் புதுசு புதுசாக இருக்குதேக்கா.
புதுசு புதுசாங்க நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே புதுசு புதுசாக தாங்க வார வாரம் வந்துக்கிட்டே இருக்கும்.
வாரம் வாரம் அப்டேட் பண்ணுவீங்க.
ஆமா ஆமாங்க. நம்ம சாய் ரூபா ரெடிமேடுக்கு மறக்காம வாங்க. கீழே ஸ்க்ரீன்ல தெரியற நம்பர் கால் பண்ணிருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் அறுபத்தஞ்சு ரூபா தாங்க.
வெறும் அறுபத்தஞ்சு ரூபா தான்.
வெறும் அறுபத்தஞ்சு ரூபாங்க. இந்த நெட்டு மாடல வெறும் அறுபத்தஞ்சு ரூபா தாங்க. இது பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் மெட்டீரியலுங்க. இது ஆமாங்க வெறும் அறுபத்தஞ்சு ரூபா தாங்க.
பாப்கார்ன் மெட்டீரியல்
இன்னும் ஒரு வயசு ரெண்டு வயசு போடுறதுங்க. வெஸ்டர்ன் டைப் இது பேண்டோட செட்டா வந்துருங்க. ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தஞ்சு தாங்க.
வெறும் ஐம்பத்தஞ்சு தான்.
வெறும் எண்பத்தஞ்சு தாங்க. இந்த மாதிரி கட்டுக்கட்டா வந்துருங்க.
இந்த கட்டு கட்டா
கட்டுக்கட்டா கட்டுக்கு ஆறு பீஸ் இந்த மாதிரி வந்துருங்க. உங்களுக்கு எல்லா மாடல்லையும் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்ல உங்களுக்கு டிராயரோட செட்டா வந்துரும் உங்களுக்கு.
ட்ராயரோட
ஆமா வெறும் எண்பத்தஞ்சு தாங்க.
வெறும் ஐம்பத்தஞ்சு தான்.
வெறும் எண்பத்தஞ்சு. இது பார்த்தீங்கன்னா pant பிள்ளைங்க போடுறது வெஸ்டர்ன் டைப்ல உங்களுக்கு நல்லா பொசு பொசுன்னு இருக்கும், சாஃப்டா இருக்கும். காட்டன் அது பனியன் காட்டன் மாதிரிங்க. இது
உங்கள் கடையில் மெயினாக ஹோல்சேலாக ரீட்டெயிலாக்கா?
ஹோல்சேல் மட்டும்தாங்க, நம்மளுது ரீட்டைல் கிடையாது. இது வந்து மூணு வயசு நாலு வயசு போடுறதுங்க. வெஸ்டர்ன் டைப்ல லெகினோட செட்டா வந்துரும். இதுக்கு கயிறும் நாட்டும் சேர்த்து செட்டா வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை டைப்ல கெவனுங்க.
பட்டன் ஃப்ளை டைப்பு
பட்டர்ஃப்ளை டைப்ல உங்களுக்கு கெவனு நல்லா புஷ்ஷுன்னு ஃபேன்சியா இருக்கும். இது ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூவா தாங்க.
வெறும் நூறுரூவா தான்.
வெறும் நூறுரூவா தாங்க.
மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோக்கா நம்ம கடையில்?
நம்ம கிட்ட மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாங்க.
மூவாயிரரூவா.
மூவாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா மூணு வயசு நாலு வயசு போடுற கெவனுங்க. நல்லா ஃபேன்சியா இருக்கும், நல்லா புஷ்ஷுன்னு இருக்கும். இதெல்லாம் ரேட் பார்த்தீங்கன்னா நூத்தி அறுபது தாங்க.
வெறும் நூற்றி அறுபது ரூபா தான்.
நம்ம சாய் ரூபா ரெடிமேட்ல வெறும் நூத்தி அறுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேன்சியா இருக்கும். உங்களுக்கு ஃபுல் ஒர்க் வந்தது. இதுவும் நூத்தி அறுபது தாங்க.
இது நூற்றி அறுபது தான்.
இது ரயான்ல உங்களுக்கு லெகினோடய செட்டா வந்துடும். இது நூத்தி அறுபது தாங்க.
இது நூற்றி அறுபது ரூபா.
நம்மகிட்ட நூத்தி அறுபது ரூபா நிறைய கலெக்ஷன் இருக்குங்க. இப்ப சாம்பிள் தான் நம்ம காட்டிட்டு இருக்கோம். வேட்டி சட்டையும் இருக்குதுங்க. வேட்டி சட்டை பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு வேட்டி பட்டு சட்டை ரெண்டுமே இருக்குது. இது ரேட் பாத்தீங்கன்னா வெறும் நூறு ரூபா தாங்க.
வெறும் நூறுரூவா தான்.
வெறும் நூறு ரூபா தாங்க. நம்ம கிட்ட பட்டு பாவாடை இருக்கு. பட்டு பாவாடை பாத்தீங்கன்னா அதுவும் பாத்தீங்கன்னா பதினாறு பதினெட்டு வந்து நூறு ரூபாங்க. அதுலயே வந்து இருபத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் எல்லா சைஸும் கலந்து வருது. உங்களுக்கு நூத்தி அறுபது ரூபாங்க.
நூற்றி அறுபது ரூபா. டிசைனும் மாறும்.
டிசைனு மாறும். பாத்தீங்கன்னா இப்படி கட்டுக்கட்டா வந்துருங்க.
இப்படி
கலர் சார்ட்ல இந்த மாதிரி சூப்பரா வந்துரும் உங்களுக்கு. பாத்தீங்கன்னா லெகின் செட்டுங்க. லெகின் செட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு வயசுல இருந்து ஆறு வயசு வரைக்கும் ஒரு கட்டு வரும். ஆறு ஏழு எட்டு தனியா வரும். எட்டு ஒன்பது பத்து தனியா வரும். லெகினோட செட்டா வந்துரும். இது ரேட் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி எண்பது தாங்க.
வெறும் நூற்றி ஐம்பது ரூபா தான்.
நூத்தி எண்பது தாங்க. இதுலயே பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப் இது. pant பாத்தீங்கன்னா கோட் மாடல்லையே அட்டாச்சு pant மாதிரி வரும். இது நூத்தி எண்பது தாங்க.
நூற்றி எண்பது தான்.
ஆமா, இதுவும் பாத்தீங்கன்னா லெகின் செட்டுங்க உங்களுக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா நூத்தி எண்பது தாங்க. இப்படி எல்லாமே கட்டு கட்டா நாலு வயசு, அஞ்சு வயசு, ஆறு வயசுக்கு, ஏழு வயசு, எட்டு வயசுக்கு, ஒன்பது பத்து வயசுக்கு எல்லா சைஸும் இருக்குதுங்க நம்மகிட்ட.
உங்களுக்கு வந்துருங்க.
ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா இரநூறு ரூபாலேருந்துங்க. இது பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்ல இருக்கும். உங்களுக்கு ஷால் மாதிரி வந்துடும். லெகின்னு ஷால் மாதிரி, ஷால் டைப்ல உங்களுக்கு அட்டாச்சு ஷாலு.
ஷாலு வந்துடும்.
இது லெகினோட செட்டா வந்துருங்க. இது பாத்தீங்கன்னா ஸ்பன் கிளாத்து. இது பாத்தீங்கன்னா popcorn material. Popcorn material hand பேக்கோட சேர்த்து வந்துருங்க செட்டா.
ஹேண்ட்பேக்கோட நியூ மாடலு.
ஆமா ஆமா, எல்லாம் நியூ மாடல் தாங்க. வெறும் இரநூறுவா தாங்க.
ஆன்லைன் ப ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குதா?
ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குங்க. மினிமம் பர்ச்சேஸ் மூவாயிரம் ரூபாங்க.
மூவாயிரரூவா.
மூவாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் கொரியர்னா கொரியர் போட்டுருவோம்.
பார்த்தீங்கன்னா
பட்டு மாடல்ல உங்களுக்கு சிங்கிள் சைட் சால் வந்துற மாதிரி அட்டாச்சு சாலு. இது ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி ஐம்பது தாங்க.
வெறும் ஐம்பது ரூபா தான்.
இரநூத்தி ஐம்பது தாங்க. இது லெகினோட செட்டா வந்துரும் உங்களுக்கு. ஃபுல் ஒர்க் வந்தது, ஃபுல் எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்தது. இரநூத்தி எண்பதுங்க.
அதுலயே
பட்டு மாடலு
ஆமா, இது வந்து இரநூத்தி எண்பது. கிளாத் வேற உங்களுக்கு ஃபுல் எம்ப்ராய்டிங் ஒர்க்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா இது ஃபுல் எம்ப்ராய்டிங் பட்டு மாடல்ல உங்களுக்கு லெகினோடய இதையும் செட்டா வந்துரும். இது ரேட் பாத்தீங்கன்னா இரநூத்தி எண்பதுங்க.
இரநூத்தி எண்பது தான்.
ஆமா ஆமா, கவனுங்க.
ஃபேன்சி
இது ரேட் பாத்தீங்கன்னா வெறும் இரநூத்தி அறுபது ரூபாங்க. ஆறு ஆறு சைஸ் வந்துருங்க உங்களுக்கு.
ஃபேன்சியில்
உங்களுக்கு ரெண்டு வயசுல இருந்து ஆறு வயசு வரைக்கும் ஒரே பாக்கெட்ல வந்துருங்க. வெறும் இரநூத்தி அறுபது.
வெறும் இரநூத்தி அறுபது தான்.
ஆமா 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 ஆமா.
கலெக்ஷன்லாம் புதுசு புதுசாக இருக்குது.
கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா ஃபேன்சியா இருக்கும். ஃபுல் ஒர்க்கு உங்களுக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா ஃபுல் ஒர்க் வந்திருக்கும் உங்களுக்கு. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஃபேன்சி கவுன் ஃபுல்லுமே இருக்குதுங்க. ஃபேன்சி கவுன்ல இது பாத்தீங்கன்னா ஒன் சைடு சால் வந்த கவுனு. பாத்தீங்கன்னா எத்தனை லேயர் வருதுன்னு பாருங்க.
லேயர் லேயராக வருது அக்கா.
லேயர் லேயரா வருங்க உங்களுக்கு. அஞ்சு ஆறு லேயர் இதுலயே கொடுத்துருவாங்கங்க. ஃபுல் ஓவர்லாக்கு எல்லாமே போட்டு இருக்குங்க. இது ரேட் பாத்தீங்கன்னா வெறும் இரநூத்தி இருபது தாங்க.
வெறும் இரநூத்தி அறுபது தான்.
ஆமா, இதுலயே பாத்தீங்கன்னா நிறைய மாடல் இருக்குங்க. இது ஒரு மாடலுங்க. நம்ம பாத்தீங்கன்னா சாம்பிள் மூணு மாடல் தான் காட்டுறோங்க. நேர்ல வந்தீங்கன்னா நிறைய பா பார்த்து எடுத்துக்கலாங்க. நம்மளது பாத்தீங்கன்னா ரீட்டைல் கிடையாதுங்க. ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தாங்க. மினிமம் பர்ச்சேஸ் பாத்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாங்க.
ஒன்லி ஒன்லி ஹோல்சேல் தான்.
ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தாங்க. சிங்கிள் பீஸ் கிடையாதுங்க.
சிங்கிள் பீஸ் கிடையாது.
சிங்கிள் பீஸ் கிடையாதுங்க. டபுள் எக்ஸ்எல் ஃபுல் ஒர்க் வந்ததுங்க. பாத்தீங்கன்னா ஃபுல் எம்ப்ராய்டிங் ஒர்க்கு நெட்டுல உங்களுக்கு காட்டன் நெட்டு நெட்டு. இது ரேட் பாத்தீங்கன்னா வெறும் முந்நூத்தி ஐம்பது தாங்க.
வெறும் முந்நூற்றம்பது ரூபாய் தான்.
வெறும் முந்நூத்தி ஐம்பது ரூபா தாங்க.
பட்டு மாடலு
ஆமா ஆமாங்க, வெறும் நானூறு ரூபா தாங்க.
ஃபுல் ஒர்க் வந்தது இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா ரயான்ல ஃபுல் ஒர்க் வந்தது. ஃபுல் முன்னாடி ஃபுல் ஒர்க்குங்க உங்களுக்கு. இது ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி ஐம்பது தாங்க. பார்த்தீங்கன்னா சிஃபான் கிளாத்ல உங்களுக்கு, ஆமாம் ஆமாங்க, ஃபுல் ஒர்க் வந்தது.
சிஃபான் கிளாத்து
இது ரேட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பதுங்க வந்தது. இது இது ரேட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது தாங்க. இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம கேர்ள்ஸ் ஐட்டம் பார்த்துட்டு இருந்தேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாய்ஸ் ஐட்டம் பார்க்கலாங்க. பாய்ஸ் ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா டிராயர் செட்ல இருந்து, டிராயர் செட் பார்த்தீங்கன்னா இது ஜீரோ சைஸ்லேருந்து இருக்குங்க நம்மக்கிட்ட. ஜீரோ சைஸ்லேருந்து இருபட்டு முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு எல்லா சைஸும் இருக்குது. இது ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூறுரூவா தாங்க.
வெறும் தொண்ணூறுரூவா தான். ஜீரோ சைஸு
வெறும் தொண்ணூறுரூவா ஸ்டார்டிங் ரேட். வெறும் தொண்ணூறுரூவாலேருந்து நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் ரேட்டுங்க. நம்மக்கிட்ட பெடல் செட்டு இருக்குதுங்க. பெடல் செட் பார்த்தீங்கன்னா இது டிராயர் செட்டோட வரும். டிராயர் டைப்ல வருங்க. இது வந்து ஃபேன் டைப்ல வரும். இது ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி நாற்பது தாங்க டிராயரோட இருக்கிறது.
வெறும் நூற்றி நாற்பதா டயரோட?
ஆமாம்மா, வெறும் நூற்றி நாற்பது தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபேண்டோட வர்றது வந்து வெறும் நூற்றி அறுபது தாங்க. கலர் சார்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் சார்ட் வந்துருங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா கோட் ஷூட் மாடலும் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசு மூணு வயசு போடுறது வெறும் நூற்றி நாற்பது ரூபா தாங்க.
வெறும் நூற்றி நாற்பது ரூபா தான்.
jeans pant கோட்டு செட்டாக வந்துருங்க. வெறும் நூற்றி நாற்பது தாங்க. அதுலேயே இது பார்த்தீங்கன்னா சர்வானி டைப்பு,
சரி, இதே எனக்கு புதுசாக இருக்குது.
இது கோட் டைப்ல, இதுவும் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது தாங்க.
வெறும் நூற்றி நாற்பது தான்.
வெறும் நூற்றி நாற்பது தாங்க.
நம்மகிட்ட
பார்த்தீங்கன்னா ஃபேன் shirt இருக்குங்க. ஃபேன் shirt எல்லா சைஸும் இருக்குங்க. உங்களுக்கு ரெண்டு வயசுலேருந்து ஆறு வயசு வரைக்கும் ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று எல்லா சைஸும் இருக்குது. உங்களுக்கு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குது. ஃபுல் ஹேண்ட் ஆஃப் ஹேண்ட் ரெண்டுமே இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா pant jeans jeans pant shirt ரெண்டு செட்டாக இருக்குது. இது ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபாங்க. ஃபுல் ஹேண்ட் பார்த்தீங்கன்னா இரநூறுவாங்க.
வெறும் நூற்றி ஐம்பது ரூபா. அவ்வளோதான். எல்லாம் கம்மியாக தான் சொல்கிறீங்கக்கா.
ஆமாம், கம்மி பர்ச்சேஸ் தாங்க நம்மளது எல்லாமே.
எல்லாமே கம்மி ரேட்டு தான்.
கம்மி ரேட்டு தாங்க. நேரில் வந்தீங்கன்னா நிறைய பார்த்து எடுத்துக்கலாங்க. ஸ்க்ரீனில் தெரியற நம்பருக்கு மறக்காம கால் பண்ணீங்கன்னா தனி சட்டை தனி pant ரெண்டுமே இருக்குதுங்க.
நம்மகிட்ட பண்ணுங்க.
இது ரேட் பார்த்தீங்கன்னா நூறுரூவாலேருந்து ஸ்டார்டிங் ரேட்டுங்க. ஆஃப் கை எடுத்தீங்கன்னா நூறுரூவாங்க. ஃபுல் கை எடுத்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபாங்க. சட்டை கலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் சார்ட் இருக்குதுங்க. செக்குடு, பிரிண்ட்டு, மிலிட்ரி உங்களுக்கு எல்லா மாடலும் நம்மக்கிட்ட இருக்குங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா jeans pant இருக்கு.
அது செட்டா?
ஆமா, இதுக்கு செட்டாவே jeans pant இருக்குங்க. jeans pant பார்த்தீங்கன்னா நூத்தி எழுபது ரூபால இருந்து ஸ்டார்டிங் ரேட்டுங்க. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஹோல்சேல் மட்டும்தாங்க.
நீங்க
ஈரோடு வந்துட்டு கால் பண்ணுங்க. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஈஸ்வரன் கோயில்ட்டையும் நான் ராஜா ஹாஸ்பிட்டல் பக்கத்துலயும் ஒரு கடை இருக்கு. காமராஜர் வீதியிலயும் ஒரு கடை இருக்குங்க. நீங்க ஹாய்னு அமுச்சு விடுங்க. நீங்க வந்துட்டீங்கன்னா ஈரோடு வந்துட்டீங்கன்னாவே நாங்க லொக்கேஷன் கூட அமுச்சு விட்டுறோங்க. அப்படி வர முடியாதவங்களுக்கு ஹாய்னு ஒரு போட்டோஸ் அன் உங்க கடை விசிட்டிங் கார்டு அனுப்பிச்சுனீங்கன்னா நாங்க போட்டோஸ் எல்லாமே சென்ட் பண்ணிடுவோங்க. அது மூலியமா நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஓகேக்கா.
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா சாலு, லெகின்னு, பட்டியாலா எல்லாமே இருக்குதுங்க. சால் பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தஞ்சு ரூபா தாங்க.
வெறும் இருபத்தஞ்சி ரூபா தான்.
வெறும் இருபத்தஞ்சு ரூபா தாங்க. இருபது கலர் ஒரு பாக்கெட்ல வந்துருங்க. ஒரு பீஸ் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாங்க. ஐநூறு ரூபா தாங்க ஒரு ஒரு பாக்கெட்டு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சால் வந்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாங்க.
முப்பத்தஞ்சு ரூபா.
வெறும் முப்பத்தஞ்சு ரூபா தாங்க.
அதோட கொஞ்சம் குவாலிட்டி அதிகம்.
ஆமா, குவாலிட்டி அதிகம், மாடல் இருக்குது உங்களுக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா இருபது கலர் வந்துருங்க. வெறும் ஏழுநூறு ரூபா தாங்க. இந்த ஒரு பாக்கெட்டை நீங்க ஏழுநூறு ரூபாய்க்கு அப்படியே எடுத்துட்டு போயிடலாங்க. இவ்வளவு நேரம் பாத்தீங்கன்னா நம்ம சாம்பிள் தாங்க காமிச்சிருக்கிறோம். நீங்க நேர்ல வந்தீங்கன்னா நிறைய பார்த்து எடுத்துக்கலாங்க. ஈரோடு நம்ம சாயிரூபா ரெடிமேட்ஸ்க்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க.